நகம் ஒரு குறிப்பிட்ட அளவை அடைகிற போது அதை வெட்டி சுத்தம் செய்து கொள்வது என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். இதை எப்போது வெட்டி சுத்தம் செய்ய வேண்டும் என்பதிலே பல்வேறு கருத்துக்கள் இமாம்கள் மத்தியிலே காணப்படுகிறது. சில இமாம்கள் வெள்ளிக்கிழமைகள் வெட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இன்னும் சிலர் வெள்ளிக்கிழமை ஜும்ஆ தொழுகைக்கு பிறகு வெட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இன்னும் சிலர் வியாழக்கிழமை வெட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதற்கு சில ஹதீஸ்களையும் அசர்களையும் ஆதாரமாக சொல்கிறார்கள். ஆனால் எதுவுமே ஆதாரபூர்வமானவை அல்ல, எல்லாமே பலவீனமானவை என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே ஒருவர் அவருடைய நகம் வளர்வதை அவரால் உணர முடியும். வளர்ந்து அந்த நகம் அழுக்காக இருப்பதை அவரால் பார்க்க முடியும். எனவே அப்போது அவர் வெட்டிக்கொள்வது சிறந்தது என்பதை நாம் புரிய வேண்டும். அதே நேரத்திலே இந்த நகங்களை வெட்டினால் அதை புதைக்க வேண்டுமா என்பதை பொறுத்தவரையிலும் அறிஞர்கள் மத்தியிலே சில கருத்துக்கள் காணப்படுகின்றன. ஆனால் அவர்கள் முன்வைக்கக்கூடிய எந்த செய்திகளும் ஆதாரபூர்வமானவை இல்லை என்பதனால் நகத்தை புதைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நகத்தை புதைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. மார்க்க அடிப்படையில் எந்த ஹதீஸும் அதை புதைப்பது கடமை என்று நமக்கு சொல்லவில்லை.